வணக்கம் நண்பர்களே விஜய் பிராயாக் பேசுகிறேன் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க நான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் சொல்கிறேன் மணி மேங்கர டார்கட்டும் ஃபீல் த மணி ஆகட்டும் அப்படி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன் பிரச்சனைன்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்போ பிரச்சனைனா என்ன நம்மளால் எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை ஒரு தருணத்தை நம்ம பிரச்சனை இருக்கோம் அது கடந்து போயிடும் சரி அது பிரச்சனைலாம் நிலை கிடையாது எதுவுமே நிலை கிடையாது அப்போ பிரச்சனை மட்டும் நிலையாக என்ன அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது இப்போ பிரச்சனை நேரத்தில் எப்படி ஒரு பிரபஞ்சத்தை நம்ம உதவிக்கு கூப்பிட்றது இது இது பற்றினா ஒரு சுய பிரகடனத்தை நான் இன்றைக்கி சொல்லித்தரலான் இருக்கேன் இது மோஃபி சொன்னது இது என்ன மாதிரியான சுய பிரகடனம்ன்றதை நம்ம பார்க்கலாம் சரியா இப்போ பொதுவான கான்செப்ட் என்ன அப்படின்னா பிரச்சனையான நேரத்தில் கடவுள் எப்போதும் நம்ம ஹெல்ப்புக்கு வரார் இது நம்ம அந்த கான்செப்ட் இதை நம்ம எப்படி பார்க்குறோம் தமிழில் அப்படின்னா பிரச்சனையான நேரங்களில் கடவுள் எப்போதும் என் உதவிக்கு வருகிறார் இப்போ கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா இதை எப்படி நம்ம மாற்றி சொல்லலாம் அப்படின்னா பிரச்சனையான நேரங்களில் இந்த யூனிவர்ஸ் என் உதவிக்கு வருகிறது பிரச்சனையான நேரங்களில் யூனிவர்ஸ் எப்போதும் என் உதவிக்கு வருகிறது ஓகே இதுதான் கான்செப்ட் இப்போ நம்மளுக்கு என்ன சுய பிரகடனம் என்னன்றதை பார்க்கலாம் சரியா கடவுள் வச்சு ஃபஸ்ட்டு பார்க்கலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சுயப்பிரகடனம் இது பிரச்சனை நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் இதை சொல்ல ஆரம்பித்தா கண்டிப்பாக இப்போ பிரச்சனைன்ற ஒரு வார்த்தை அவங்க வாழ்க்கைய விட்டு போயிடும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்கும் இதை கண்ண மூடி காலையில் ஒரு நாலு மணிலேருந்து நாலு பத்துக்குள்ளே உட்காந்து இதை சொல்லி பாருங்க இதோட பவரே வேறு மாதிரி இருக்கும் ஓகே இப்போ நம்ம இந்த ச அஃபர்மேஷனுக்கு போகலாம் ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை கடவுள் உடனடியாக எனக்கு வழங்குகிறார் ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை கடவுள் உடனடியாக எனக்கு வழங்குகிறார் ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை கடவுள் உடனடியாக எனக்கு வழங்குகிறார் இது கடவுள் வச்சு இப்போ நம்ம பிரபஞ்சத்தை வச்சு எப்படி சொல்லலாம் அப்படின்னா யாருக்கு எது தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்க ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை பிரபஞ்சம் உடனடியாக எனக்கு வழங்குகிறது ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை பிரபஞ்சம் உடனடியாக எனக்கு வழங்குகிறது ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை பிரபஞ்சம் உடனடியாக எனக்கு வழங்குகிறது இதை சொல்லும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுயபிராடனம் செய்யும்போது நம்ம யூனிவர்ஸோடு போய் கனெக்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இந்த அபேண்டன்ஸ் நம்மளை நோக்கி வந்தடையும் அதனால் இந்த அஃபர்மேஷனை நீங்கள் கொஞ்சம் சீரிஸாக காலையில் நாலு டு நாலு பத்து சீரிஸாக பண்ண ஆரம்பிங்க இந்த ரிசல்ட் என்னன்னு பாருங்கள் சரியா நண்பர்களே சுய பிரகடன்றது நமக்கு நாமே பேசிக்கொள்வது நமக்கு நாமே கட்டளை இட்டுக்கொள்வது சரியா இதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான் எவன் ஒருவன் மார்னிங் நாலு காலையில் நாலு டு நாலு இரவு உறக்கம் கலைந்து எழுந்து உட்காந்து இந்த பிரகடன பிரகடனத்தை பண்ணி பார்க்குறோன்னா கண்டிப்பாக உனக்கு வெற்றி நிச்சயம் இது பல பேர் பல பல மனிதர்களை நான் பார்த்துருக்கேன் பல மில்லியனர்ஸ் பார்த்துருக்கேன் பில்லியனர்ஸ் பார்த்துருக்கேன் மார்னிங் நாலு டு நாலு இருபது அந்த அட்டகாசமான நேரத்தை அவங்க அவங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துகிறாங்க நம்ம காலையில் எழுந்தி உக்காந்து செய்ய நம்ம செஞ்சு பாருங்கள் இந்த வார்த்தைகளை பண்ணி பாருங்கள் லைஃப் எப்படி மாறும் பாருங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்துட்டு விட்டுறாதீங்க சரியா இது எல்லாமே ப்ராசஸ் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் தொண்ணூறு நாட்கள் இதை பண்ணி பாருங்கள் ரிசல்ட் வேறு மாதிரி இருக்கும் இதை முடிவு பண்ணுங்கள் நண்பர்களே காலையில் எந்திரிக்கிறது கஷ்டம்தான் அந்த கஷ்டத்தை தூக்கி எரிஞ்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன் வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக ஓட்டலாம் சரியா சந்தோஷமாக வாழலாம் ஓட்டுறதை விட ஆல் தி பெஸ்ட் சி ஆன் டாப்